விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் ஹெச்எஃப் கிடாரிகள்லாம் கொஞ்சம் வரவு கம்மியாக தாங்க வந்திருக்கு. இங்கே பாருங்கள், அதாவது இந்நேரம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்கும். இந்த வாரம் கொஞ்சம் வரவு கம்மியாக தான் வந்திருக்கு. ப்ரீடும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. அதாவது கொஞ்சம் கிராஸ் பிரீடு கொஞ்சம் வந்திருக்குங்க. இங்கே பாருங்களேன், இதெல்லாமே வந்து ஒரு ஹெச்எஃப்ல கிராஸ் பிரீடுங்க. 100க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 75% இருக்குங்க இந்த கிடாரியெல்லாம். ஐயா, இந்த கிராஸ் கிடாரியெல்லாம் என்ன விலை சொல்கிறீங்க?
40, 35, 30.
இந்த 3 கிடாரியும் நான் அந்த ரேஞ்சு தானா?
3 கோயிலு 1,20,000.
3 கிடாரி 1,20,000.
40,000 ரூபாய் மாரி.
சரி சரி. நண்பர்களே, இந்த கிடேரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு 50% கிராஸ் பிரீடுங்க. கொம்புலையும் இருக்குது, மொட்டையிலையும் இருக்குது. இதெல்லாம் வந்து 100க்கு ஒரு 50% கிராஸ் பிரீடு. இது வந்து கர்நாடகாவிலேருந்து கொண்டு வந்திருக்காருங்க அண்ணன்.
போய் நல்லா இருக்கிறது வாங்க எப்பா.
அண்ணா, இதில் price என்ன அண்ணா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்கிறது 28.5, 27 சொன்னிருக்குன்னா ஒரு 25 ரூபா மேனிக்கு வந்தால் கொடுக்கலாண்ணா.
ஆவரேஜாக
எல்லாமே. ஆமாண்ணா, 25 ரூபான்றது கரெக்டாக சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு 500 ரூபா ஒன்றும் குறைச்சும் கொடுக்கலாம்.
ஓ
வியாபாரம் செட் ஆகல அதனால.
சரிண்ணா சரி.
இதெல்லாம் இதே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீடு குவாலிட்டியில் இருந்துச்சுன்னா இந்த விலைக்கு கொடுக்க மாட்டாங்க.
அண்ணா தனியா இல்லை, இங்க பாரு, உங்ககிட்ட நான் என்ன ஏமாத்தியா பழைக்கிறேன்? புரியல கிடையாது. தப்புனா உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன். சொல்லுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா இந்த ரெண்டு கடையில் மட்டும் என்ன விலைண்ணா?
இது 46 ரூபா சொல்றேன்.
ஆ, பல்லு போட்டுச்சா?
அது 72 ரூபா சொல்றேன். பல்லு போடல.
ரெண்டுமே பல்லு போடல. சரி, இன்னைக்கு எத்தனை கடையில் கொண்டாந்தீங்க?
புரியல.
எத்தனை கடையில் கொண்டாந்தீங்க?
10.
10 கொண்டாந்தீங்க. ரெண்டு தான் நிற்குதா?
5.
5 இருக்குது. சரிண்ணா. இன்றைக்கி சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குண்ணா?
புரியல.
சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
வந்த நேரம் சுமார் தான்.
சுமார் தான். சரிண்ணா. நண்பர்களே, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா சென பருவம், அதாவது சென ஊசி போடுற பருவத்தில் தான் இருக்குது கிடேரி. அதே பாருங்கள், இந்த கிடேரியெல்லாம் பாருங்கள். ஆனால் இந்த ரெண்டு கிடேரி என்ன விலைண்ணா வரும்?
இது ரெண்டும் 45 ரூபா சொல்றேன்.
45 ரூபா ஜோடி. சரி சரிண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா இந்த கண்ணுக்குட்டி என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? எவ்வளோண்ணா? 29,000 ரூபாயா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா? 24 வரைக்கும் கேட்குறாங்க. ஓ, இன்னைக்கு ஒரு கன்று தான் கொண்டாந்தீங்களா? சரிண்ணா. நண்பர்களே, இது பாருங்கள், இந்த மாதிரி கண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். நல்ல ரோஸ் மூஞ்சில் காம்பும் பார்த்தீங்கன்னா நல்ல ரோஸ் கலர் காம்பில் தான் இருக்குது. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து கேட்டால் கொடுப்பாருங்க கடைசியாக. அண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிடேரி, 20 கிடேரி, 30 கிடேரின்னு பிடிச்சிட்டு நிற்பார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜெர்சி கிடேரி, ஒரே ஒரு ஹெச்எஃப் கிடேரி தான் பிடிச்சிட்டு நிற்கிறாரு. இன்றைக்கி சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட வரவு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. வரத்தும் அந்த அளவுக்கு கம்மி தான் இருக்குது. வியாபாரமும் ஓரளவுக்கு இன்றைக்கி சுறுசுறுப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சின்ன கன்றுக்குட்டிலாம் பாருங்கள். ஆனால் இந்த 3 கன்றுக்குட்டி என்ன விலைண்ணா?
நான் 3 27 ரூபா சொல்லுங்கண்ணா.
3 சேர்த்து 27,000 ரூபா. ஓ, இது எல்லாமே டோட்டலாக கிராஸ் பிரீடுங்க. நான் எல்லாமே வந்து கிராஸ் பிரீடு தான். இங்க பாருங்க, இதெல்லாம் குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பட்ஜெட்டில் வாங்கிக்கலாங்க. ஐயா, இந்த கண்ணெல்லாம் என்னென்ன விலைங்கய்யா?
கண்ணெல்லாம் 12 ரூபா வரும்.
12 ரூபாயா? மூணுமே சேர்த்து 12 12 ரூபாயா?
ஆ, அது 10 ரூபா வரும்.
அது ஜெர்சி வந்து 10,000 வருமா? இந்த கண்ணுங்க இது வந்து 6,000 ரூபா.
இது ஒரு 6, இல்லை 6 ரூபா வரும். ம்,
இன்னைக்கு சந்தை வந்து என்ன உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கா, ஸ்லோவாக இருக்கா?
இவ்வளோ தான்.
ஸ்லோவாக தான் இருக்கு.
ம்.
சரிண்ணா, ஓகேண்ணா. நண்பர்களே, இது பாருங்கள், இது எல்லாமே வந்து வியாபாரிகள் வாங்கி கட்டியிருக்காங்க. வெளி மாவட்டங்களுக்கு வாங்கி கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ கிடாரிகள் இருக்குது பாருங்கள். இந்த வாரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்திருக்குங்க. அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா செனமாடு சந்தைங்க. இந்த பக்கம் கிடாரிகள் அந்த மாதிரி இருக்குது. இந்த கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா 100க்கு 90% வந்து நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. பாருங்க கிடாரிகள். இந்த மாதிரி கிடாரிகளோட வரவு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது குமிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து வரவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க இங்கே. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் ப்ரீடுங்க. 100க்கு 75% தான் ப்ரீடு, மீதி 25% கிராஸு. இதெல்லாம் மீடியமான கண்ணுங்க. ஒரு 30 ரூபாய்க்கு உள்ளே இருக்கிற கன்று. நல்ல ப்ரீடாக இருந்துச்சுன்னா 35, 40 கூட சொல்லுவாங்க நல்ல ப்ரீடில். ஆனால் இந்த ரெண்டு கன்று என்ன விலைன்னு சொன்னீங்க?
என்ன ரெண்டு?
இந்த ரெண்டு ஜோடி.
ரெண்டுமா
ஆ,
50,000 சொல்லிச்சுங்க.
55ஆ?
பாருங்க, இந்த கிடேரி வந்து 45,000 ரூபா சொல்கிறாரு. இன்னும் வந்து பல்லு போடலைங்க. கிடேரி நல்ல தெளிவான கிடேரிங்க, நல்ல ப்ரீடு. ஆனால் நெட்டு நீளம் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கை கால் ஊக்கம்லாம் நல்லா இருக்குங்க. ஆனால் நெட்டு நீளம் தான் கம்மி. ப்ரீடு இருக்குங்க. கொம்பு சுட்டிருக்காங்க. 45 ரூபாய்ங்கிறது கொஞ்சம் அதிகம்தாங்க. விலை குறைச்சி தரேங்கிறாங்க. அந்த ரெட் கலர் டிஷர்ட்காரு வாங்குறாரு. அந்த ஐயா வந்து கொண்டாந்துருக்காரு. இந்த கிடேரி பாருங்க, ஜோடியாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல ப்ரீடில் இருக்குங்க ரெண்டுமே.
சந்திரகர் கூப்பிட இருக்குப்பா.
ஆனால் நல்ல ப்ரீடு கிடேரி தான். அந்த கிடேரி என்ன விளக்கா சொல்கிறாங்க? ஜோடி ஜோடி ஆ எவ்வளோ ஒவ்வொரு கிடேரியுமா? அண்ணா இது ஜோடி என்ன விலைண்ணா?
ஜோடி வந்து 82,000
82,000 சொல்கிறாங்களா? வாங்கிட்டீங்களா?
வாங்கியிருக்குது. 82,000.
வாங்கிட்டீங்க. ஆ, இது பாருங்க, ஜோடி 82,000 வாங்கியிருக்காங்க. பல்லு போடலைங்க. கிடேரி நல்ல ப்ரீடில் இருக்குது.
நான் அங்க வரணும், தருமபுரி 30 கிலோமீட்டர் வரணும். கிளம்புகிட்ட ஒரு ரெகுலரா வேலை செய்யறது கிளம்புக்கு ஓட்டுறேங்க. கிளம்புக்கு அவங்க அக்கா வீட்டுக்கே அவ்வளவுதான் ஓட்டுறான். அதுக்கு முன்னாடி ஆகாது 2500 2000 தருமபுரிக்கே 1500 போவேன்.
நண்பர்களே, இது வந்து ஜோடி வந்து 80,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
அது ஆனு தானே இப்ப கேட்டோம்.
நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. ஜோடி 80,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பாருங்க எப்படி ப்ரீடு இருக்கு பாருங்க.
சரி புடிச்சா போ. தெரிஞ்சாலே நீ கட்டியா முதலுன்னா நீ போய் புடிச்சா போ.
ஆனால் கெடேரி அளவான கெடேரி தாங்க. ஆனால் அசவு சுழியில் இருக்குது.
நானே தான் கொடுத்தேன்னு சொல்லிடுற அவர்கிட்ட, நானே தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டேன்.
ரெண்டு கெடேரியும் அசவு சுழியில் தான் இருக்குது.
அண்ணா அண்ணா ஒரு ரூபாய் நான் உங்களை சேர்த்து கேட்கல. நீங்க நினைச்சு பார்த்து தருமபுரி போனா 800 ரூபா வாங்குற ஒரு கிலோமீட்டருக்கு.
நல்ல ப்ரீடில் இருக்குங்க.
எங்கண்ணா போனோம்? தருமபுரி 30 கிலோமீட்டர் போகணும். எப்படின்னா ஓட்டணும்? கேள எவ்வளவு கிலோமீட்டர் கேட்டு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையீத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 18 லிட்டரு தாராளமாக கறக்குங்க. அந்த மாதிரி இது நல்ல ப்ரீடில் இருக்குது. பரவாயில்ல. நண்பர்களே, இந்த கண்ணுக்குட்டி 17,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல ப்ரீடில் இருக்குங்க. ஆனால் சுழி வந்து அசவு சுழியில் தான் இருக்குது.
நண்பர்களே, இது பாருங்க, 55,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பல்லு வந்து 2 பல்லு. கெடேரி நல்ல நெட்டு நீளம் இருக்குங்க. நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்குது. பாருங்க, நல்ல அதாவது மேனி நல்ல மேனிங்க. கை கால் ஊக்கம்லாம் தெளிவாக இருக்குது. நல்ல கெடேரிங்க, நல்ல ஹைட் வெயிட்டில் சூப்பராக இருக்குங்க. நிறுத்து. நண்பர்கள் எல்லாம் பாருங்க, புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்காங்க கிடேரிகள் வாங்குறதுக்கு. கிடேரிகள் கன்றுக்குட்டிகள் வாங்குறதுக்கு ஒரு 10 கிடேரிகள் பதம் வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாமே நல்ல அதாவது அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி வாங்கியிருக்காங்க. ஜெர்சி மேக்சிமம் அவங்க ஹெச்எஃப் வாங்கலைங்க, ஜெர்சியில் தான் வாங்கியிருக்காங்க.
என்ன பண்ணா?
ஆனால் இந்த கன்று என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இது 28,100.
28,100. அண்ணா இந்த கன்று என்ன விலைக்கு வாங்குனீங்க? ஆ 13. சரி. மொத்தம் எத்தனை கண்ணுங்கண்ணா எடுத்திருக்கீங்க? 7 கன்று எடுத்திருக்கீங்களா புதுக்கோட்டைக்கு? சரிங்கண்ணா. இது எல்லாமே பாருங்க, மொத்தம் 7 கன்று புதுக்கோட்டைக்காக எடுத்திருக்காங்க. என்ன எத்தனை கன்று எடுத்தீங்க? 4. அவர் இல்லையா அவங்க ஃப்ரெண்டு? ஐயா பாருங்க, இந்த கன்று வாங்கியிருக்கிறாரு. ஐயா என்ன விலைக்கு வாங்குனீங்க?
27,000.
27,000. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? சரி சரி, 27,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாரு. கண்ணு கொஞ்சம் இழப்பாக தாங்க இருக்குது. அதாவது இது வந்து ஒத்தநாடி மாடுங்க, கொஞ்சம் இழப்பாக தான் இருக்குது. ஃப்யூச்சரில் அந்தளவுக்கு கறவை வரும்னு எதிர்பார்க்க முடியாதுங்க. ஒரு 15 லிட்டரு தான் வருங்க. இதே நம்ம ரெட்டை நாடி உடம்புல எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா நல்லா கறவை வருங்க, அதிகமாக கறவை வரும். மாடு நல்லா பெருமாடாகும். இது வந்து ஒத்த நாடி உடம்புங்க, அதனால கொஞ்சம் அளவாக தான் கறவை வருங்க. இது பாருங்க, 25,000 ரூபா இந்த கன்று சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா கேட்டுட்டு இருக்கிறாரு. ஓட்டுங்க.
நல்ல ப்ரீடில் இருக்குங்க இது.
குட்டி நல்லது பாரு, பிடிச்சி கொடு. குட்டி இந்த முடிக்காலன்னா நல்லாக்கும். சரி, என்ன ஏதோ ஒன்று பாரு, இன்னும் ஒரு 2 ரூபாய் சேர்த்து வாங்கி கொடு. இந்த ஆ ஏய்
இப்போ நான் ஜோல் போட்டுக்கிறேன்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு கொண்டாந்துச்சுண்ணா 6 குட்டி.
6 குட்டி கொண்டாந்தீங்களா?
ஆ.
இதெல்லாம் என்னென்ன விலையில இருக்கு? இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன விலை?
எதுங்க?
இந்த ஃபர்ஸ்ட்டு
இது 32,000 ஆகுதுண்ணா.
32,000 ரூபா.
ஆமாம்.
அடுத்து?
அடுத்தது அது 25,000ங்க.
25,000. அந்த கிராஸு கண்ணுக்குட்டி இப்போ கொடுத்தது என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
அது 15,000 ஆகுங்க. அது 15,000 பிடிச்சிங்க.
இது இது வந்து என்ன விலைங்க?
அது அதான் 16,000 ஆகுங்க.
16,000. ஓ, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் கம்மி தாங்க, சந்தை நிலவரம் கம்மி தான்.
சந்தை நிலவரம் கம்மி தான்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இன்னைக்கு எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்தீங்க?
வாய்
எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்தீங்க?
6 6
6 கொண்டாந்தீங்களா? 3 நிற்கிது அப்படியே. ஆ சரிங்க.
ஆ.
அட கம்னரு மலையெல்லாம் மலை தூக்கலா போச்சு.
இங்கே பாருங்க, ஃபுல்லாகவுமே ஜெர்சி கண்ணுங்க தான். நிறைய கண்ணுங்க இருக்குது.
ஒரே புடிவாதம் பண்ணிக்குது.
கண்ணுங்கெல்லாம் நல்லா கிராஸ் பிரீடு, கொம்பில் தான் இருக்குது. ஐயா, இந்த கண்ணெல்லாம் என்னென்ன விலையா இருக்குது? ஏன்னா என்னென்ன விலையிலண்ணா இருக்குது கண்ணெல்லாம்?
எது கண்ணு?
ஆ
7, 10, 12, 16, 5, 13.
ஆ சரி. ஆ இந்த விலையில தான் இருக்குது. ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே, 15,000 ரூபாய்க்கு உள்ள.
மேலே
ஆ சரிண்ணா, 10,000 ரூபாய்க்கு மேலே 15,000 ரூபாய்க்கு உள்ளேயில் தாங்க இருக்குது கண்ணெல்லாம்.
அவ்வளோ.
இங்கே பாருங்கள், நல்ல நல்ல கண்ணாக இருக்குங்க. இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகம் யார் விரும்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே திருவண்ணாமலை அந்த மாதிரி ஏரியாவுக்கு இது கொஞ்சம் கிளைமேட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை செலக்ட் பண்ணுவாங்க. நண்பர்களே, காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் சினை மாடுகளோட விலை நிலவரம்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சினை மாடுகளோட விலை நிலவரம் குறைஞ்சு தாங்க இருந்துச்சு. ஆனால் மாடுகளோட வரத்து அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி வெளி மாவட்டத்து வியாபாரிகள் கொஞ்சம் குறைவாக தாங்க வந்திருந்தாங்க. மாடுகளோட விலை நிலவரம் குறையிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் வெயிலோட தாக்கம், காடுகள்லாம் காஞ்சி போச்சுங்க. தீவன பற்றாக்குறையினால் மாடுகளோட விலை நிலவரம் குறைஞ்சிருச்சுங்க. அதே மாதிரி சந்தையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாடுகளெல்லாம் ரொம்ப நெருக்கமாக நிற்கிறதுனால நமக்கு வீடியோ பதிவு பண்ண முடியலைங்க. போன வாரமும் அதே மாதிரி தான் வீடியோ பதிவு பண்ண முடியல, இந்த வாரமும் அதே மாதிரி தான். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இடம் நீட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம வீடியோ பதிவு கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணலாம்.
நெருக்கத்தில் நம்ம உள்ளே போயிட்டு வெளியே வர முடியறது இல்லைங்க, அவ்வளோ நெருக்கமாக இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் மண் கொட்டியிருக்காங்க, அதனால் மாடுகளோட நிற்கவே முடியலைங்க, அந்தளவுக்கு தான் இருக்குது. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேங்க. அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.